வணக்கம் தோழர்களே, welcome to Dravidian Lens. நான் விஸ்வன். ரீசெண்டாக director sorry failure director cum actor ஆகிய Gautham Vasudev Menon ஒரு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இங்கே இருக்க சாதியவாதிகள் அதை எடுத்து வச்சு க்ளோரிஃபை பண்ணி இங்கே சாதி மறுப்பு இல்லை சாதி கொடுமைக்கு அகேன்ஸ்டான படங்களை எடுக்கக்கூடிய டேரக்டர்ஸை நோக்கி வைக்கிறாங்க. அதே சைடு பார்த்தீங்கன்னா முற்போக்குவாதிகள் அந்த வீடியோவை எடுத்து டேட்டாஸோட கௌதம் மேனனையும் இன்டர்வியூ எடுத்த கோபிநாத்தையும் அப்புறம் இந்த தற்கொலைகளுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக வீடியோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கௌதம் மேனன் அப்படி என்னதான் பேசினார் அதை முதல்ல பார்த்துக்கலாமா? பார்த்துருவோம்.
That path. எனக்கு ரொம்ப இந்த ஒரு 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 I won't name the films and I don't want to make it sound like, you know, I'm just, you know, sitting and saying something, but uh, the the division among people uh, in terms of caste and, you know, ஒரு இந்த ஜாதி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதை வந்து கதையை எடுத்து சொல்லி அது இன்னைக்கு இல்லைன்னு தெரிஞ்சு அதை எயிட்டிஸ் நைன்டிஸ் செட் பண்ணி படம் பண்றது வந்து அதில் எனக்கு அவ்வளோவா உடன்பாடு இல்லாமல் இருக்கு. It's getting to be a bit too much மட்டும் எனக்கு தோணுது. So these are not the stories that we are looking for.
New gen Ah
Those are, I don't think those stories need to be told anymore.
வேண்டியதில்லை.
வேண்டியது இல்லைன்னு தோணுது எனக்கு. இன்னைக்கு அதை செட் பண்ணவும் முடியாது. அதனால தான் இது வந்து நம்ம பழசா எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இது எயிட்டிஸ்ல நடந்தது, நைன்டிஸ்ல இந்த மாதிரி நடந்துச்சு. இன்னைக்கு ஒரு கதை நம்மளால அதே ஃபீல்ல சொல்ல முடியாது. ஏன்னா nobody nobody wants that.
அதுக்கப்புறம் Gobinath அவர்கிட்ட கேள்வி கேட்டார், இந்த மேனன்ற பேரை பின்னாடி வச்சிருக்கீங்களே உங்களுக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் மேனன்னா ஃபேமிலி Name தானே அப்படின்ற மாதிரி ஒரு டெஃபினேஷனும் கொடுத்துருக்காரு. அதையும் பார்த்துருக்கோம்.
இல்ல, ஜெனரலா வந்து முதல்ல கௌதம் மேனன் இருந்தது, அப்புறம் அப்பா பேர் ஆட் பண்ணீங்க. பட் இது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏன் அவர் தன்னுடைய இல்ல, Gautham Vasudev Menon தான். என்னுடைய பேர் தான் கௌதம் வாசுதேவ். ஆக்சுவலி அப்பாவோட பேர் பிரபாகர். ஓ, அப்படியா? I was named Gautham Vasudev Menon. Vasudev is my grandfather's name. Okay. And Menon is the family இது. So I don't I don't think we ever looked at as a caste or creed or religion or anything like that. My wife is a Christian. We never looked at something like that. I wanted to keep the name that my father kept for me. That is all. அப்படின்னா ஃபுல் பேர் எப்படி வச்சாங்க? பிறந்ததுல இருந்து ஸ்கூல் ரெஜிஸ்டர்ல இருந்து நான் எஸ்சி மோசில படிச்சேன். அதுக்கப்புறம் என்சிசில படிச்சேன் ஸ்கூல், அதுக்கப்புறம் மூகாம்பிகை காலேஜ்ல படிச்சேன். என் பேர் வந்து Gautham Vasudev Menon எல்லாருக்கும்.
இந்த சாதி பேரை பின்னாடி வச்சிருக்கிறதுக்கான ஒரு டாக் ஷோ வந்து Gobinath அவர்களை Neeya Naana வில் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு அங்கே வந்த சாமானிய மனிதர்கள்கிட்ட தன்னோட அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் கருத்தியலையும் காட்டினவர் இங்கே ஒரு எலிட் கிளாஸ் பர்சன் வரவும் சாதாரணமாக கடந்து போகிறார். இதுதான் அவங்களோட முற்போக்கு. ஒரு எலிட் கிளாஸை பார்த்து நீங்கள் கேள்விலாம் எழுப்ப மாட்டீங்க. அங்கே நீங்கள் எழுப்பியிருந்தா இங்கே நிறைய பேர் இப்போ பேசியிருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான பதிலை எங்கே பேசணுமோ அங்கே பேசிருக்க கிடையாது. சாமானியர்கள்கிட்ட தான் உங்களோட புத்திசாலித்தனத்தெல்லாம் காட்டுறது. அதே மாதிரி அதே டாக் ஷோவில் ஒரு ஆக்டரை கூட்டு வந்திருப்பீங்க. அவங்க அவங்க சாதி பேரை பின்னாடி வச்சுக்கிறதுக்கு அவங்களும் ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி ஒரு டெஃபினேஷன் தான். அதுக்கு பதிலளிக்கும் விதமாக டைரக்டர் கரு பழனியப்பன் ரொம்ப அருமையான ஒரு எக்ஸாம்பிளோட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அதை பாருங்க.
போல பேச ஆரம்பி
ஸோ இந்த பதிலை Neeya Naana வில் ஹோஸ்ட் பண்ண Gobinath இவர்கிட்டையும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லலை. இதுதான் இவங்களோட முற்போக்கு கருத்தியல். இந்த எலிட் பீப்புளோட நிலைமை இப்படி தான் இருக்கும். சரி, Gobinath கிட்ட எனக்கு ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குது. அவர் எளிமையாக வாழ்ந்தாங்க முன்னோர்கள், தமிழர் அறம் அப்படின்றத ரொம்ப க்ளோரிஃபை பண்ணிட்டே இருப்பார். எனக்கு என்னன்னா, நம்ம மன்னர்கள் கதையோ சரி, இங்கே இருக்க ஜமீன்தார்கள் கதையோ சரி, அவங்க எளிமையாக வாழ்ந்த மாதிரிலாம் சொல்லலை. ரொம்ப ஆடம்பரமான விருந்தோம்பல்கள் அப்படி தான் கதைகள் இருந்திருக்கு. எளிமையாக யார் வாழ்ந்திருக்காங்கன்னா விவசாய கூலிகளாக சாதி அடிமையில் அடிக்கிற இருந்த மக்கள். அவங்களால இந்த ஆடம்பரத்தை அஃபோர்ட் பண்ண முடியாத சூழலில் தான் அவங்க எளிமையாக வாழ்ந்தாங்க. அவங்க ஒன்றும் விருப்பப்பட்டு எளிமையாக வாழலை. இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் முன்னேறி வந்திருக்கு. அனைவருக்கும் எல்லாத்தையும் அஃபோர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ச சூழ்நிலை உருவாயிருக்கு. அந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. இந்த ஆடம்பரமாக வாழ்றதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எளிமையாக வாழ்றதை குளோரிஃபை பண்ணி என் முன்னோர் இப்படி தான் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி இன்னைக்கு காசு சம்பாதிச்சு இந்த சொசைட்டியில் தனக்கான தகுதியை நிறுவனவங்களை வந்து கில் ட்ரீட் பண்ணுறது வந்து நிப்பாட்டினா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒப்பீனியனை இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சரி, கௌதம் மேனன் ஏன் இப்படி பேசுறான்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. அவரோட எலிட் தனம் இந்த மக்களோட வாழ்வியலோட அவர் ஒத்து போகல, அதனால தான் இங்கே இருக்கிற டேட்டாஸ் அவருக்கு தெரியல. ஏன்னா கரண்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு வேங்கை வயல் இஷ்யூ இவ்வளோ சீரியஸாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு நார்த் இந்தியாவில் அவ்வளோ மோசமான சாதி ரீதியான கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. நான் நார்த் இந்தியா மட்டும் சொல்ல, இங்கே சவுத்லேயே இந்த சட்டக்கல்லூரியில் தலித் மாணவர்களுக்கு நடந்த கொடுமை வந்து போன வருஷம் அவ்வளோ பெரிய நியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் அனைவருக்கும் முன்னாடி தலித் பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க, மலத்தை திண்ண வைக்கிறாங்க. இவ்வளோ கொடுமைகள் கரண்ட் ஏரால டெய்லி நியூஸாக வந்துட்டு இருக்கு. ஆனால் இவங்க ஒரு பபுள்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களோட எலிட் சரௌண்டிங்க்கு இந்த நியூஸ்லாம் வராது. மக்களோட கடைநிலை மக்களோட பிரச்சனைகளை பற்றி இவங்களுக்கு புரிதலே இருக்காது. இவருக்கு அதுவும் கௌதம் மேனனுக்கு சுத்தமாக புரிதல் இருக்காதுன்றது அவரோட படங்கள்லேயே தெரியும். ஏன்னா அவர் காட்டுற மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்லாம் எந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்றதே அவரோட மக்களோட புரிதல் எப்படி இருக்கு, மக்கள் வாழ்வியலோட புரிதல் எப்படி இருக்குன்றதை தெளிவாக காட்டுது. சரி, இந்த இன்னைக்கு சாதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கௌதம் மேனன் படத்துல இருக்க சீன் முத பாருங்க.
அவங்க கிறிஸ்டியன்ஸ், மலையாளி கிறிஸ்டியன்ஸ் தெரியும்ல? அவ பேரு ஜெஸ்ஸி. நம்ம வீரக்குடி வெள்ளாளர், அது தெரியும்ல?
ஸோ இந்த சீனை வச்ச ஒரு கௌதம் தான் இன்னைக்கு சாதி இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. ஸோ சரி, நான் வந்து இவங்களுக்கு இந்த எலிட்ல இருக்காங்க, பபுளில் இருக்காங்க, அதனால மட்டும்தான் இதை பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் கூட நான் இதை கடந்து போக முடியல. இவனுங்க இத்தனை வருஷமா சோசியலி இர்ரெஸ்பான்சிபிளான படங்கள், ரொம்ப கான்சியஸ்னஸ் இல்லாமல் ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளாக பொலிட்டிக்கலி இன்கரெக்டான விஷயங்களை படமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு கௌதம் மேனன் வந்து இந்த ஸ்டாக்கிங்கை குளோரிஃபை பண்ணுறது, ஒரு பொண்ணு காலை வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சரை காலை போய் நக்குறது, அதுக்கப்புறம் ஒரு ஹீரோ அவன் கீழே தான் பெண்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி படங்களை வரிசையாக எடுத்து அதை குளோரிஃபை பண்ணிக்கிட்டே வந்துட்டாங்க. இன்னைக்கு முற்போக்கு கருத்தியலோட படங்களை எடுக்கும்போது மக்கள் அரசியலாக்கப்படுறாங்க, மக்கள் அந்த படங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவனுங்களால இப்படி தற்கூரித்தனமான படங்களை தொடர்ந்து எடுத்து அதை ரிலேட்டபிள் மூவிஸாக கொடுத்து ஹிட்டு கொடுக்க முடியல. இவங்க ஃபெயில் ஆகி ஓரமாக உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இவங்களுக்கு காசுக்கு இவங்க சிங்கடிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. இனிமேல் மூவிஸ் எடுத்தால் ரெஸ்பான்சிபிளாக எடுக்க வேண்டும் அப்படின்ற சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ இப்படி சூழலுக்கு தள்ளப்பட்டவங்க தான் சாதிய ரீதியாக சாதியை குளோரிஃபை பண்ணக்கூடிய மோகன்ஜி படங்கள்ல போய் நடிக்கவே செய்கிறார். அதை நடிச்சுட்டு தான் வந்து இந்த இடத்துல இப்படி இன்டர்வியூவும் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற பொறாமையில தான் இவனுங்க வந்து இந்த மாதிரி வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி, அதே நேரத்தில் இங்கே இன்னொரு பெரிய ஆளை பற்றி நான் பேச வேண்டியது இருக்கேன். அது இப்போ இறக்குனா தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய பாய் அவர் வந்து ஒரு வீடியோ பேசியிருப்பாரு, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
பட் ஒரு ரூரல் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஒரு கொடுமை நடந்துட்டுருக்கு. நீ கீழே நான் மேலே, ஒரு ஆள் முன்னுக்கு வரணும்னா அதெல்லாம் தூக்கி போட்டு எஜுகேஷன், அதுக்கப்புறம் how he refines himself, இதெல்லாம் பண்ணும்போது சக்ஸஸ்ஃபுல். சக்ஸஸ் வரும்போது எவனும் பார்க்கறது இல்லை. ரிலிஜன் பார்க்குறேன்னா, ஜாதி பார்க்குறேன்னா, இல்லை எந்த ஊர் எந்த லாங்குவேஜ் ஒன்றும் கிடையாது, தூக்கி போட்டுறோம். போட்டோன்னா they love you. So இந்த விஷயம் வந்து இட்ஸ் உண்மை. சும்மா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நான் வந்து இந்த ஜாதி, நான் வந்து இந்த மதம், நான் இதனால என்ன இது அமுக்குறாங்க அமுக்குறாங்க நான் சொல்லும்போது நீ என்ன பண்ணுற?
Ah yeah.
Do something, come up to the level and kick there.
இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்ன இல்லை தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணலாம். படிச்சுட்டு வர சொல்கிறாங்க, படித்து முன்னேற சொல்லிடுறாங்க, ஏன் வந்து ஒடுக்கிட்டாங்கன்னு அமுக்கிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது தான் இருக்குது அப்படின்றது. இங்கே எஜுகேஷன் அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் கிடைச்சிறது கிடையாது. இந்த எஜு எஜுகேஷன் கிடைக்கிறதுக்கே ஒரு ப்ரிவிலேஜ் வேணும் அப்படின்ற சூழல் தான் இங்கே மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அவ அந்த மக்களை போய் போட்டி போட்டு ஜெயிச்சு சண்டை போட்டு வந்து பேசு, நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு அந்த மக்களை பார்த்து கேள்வி கேட்குற இந்த பெரிய பாய் என்றைக்குமே இவங்களை ஒடுக்குறாங்களே, இவங்களை அப்ரஸ் பண்ணுறாங்களே, இவங்களை உள்ள நுழைய விடாமல் பண்ணுறாங்களே, அதை பற்றி பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. இவரே கர்நாடிக் மியூசிக்கில் இந்த மாதிரி கே Caste பாலிடிக்ஸ் உள்ள நடந்துட்டு இருக்கு, ஒருத்தரை உள்ள நுழைய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்றத பேசுவார். இவரே வந்து நார்த் இந்தியா சவுத் இந்தியான்ட்டு இந்த கமர்ஷியல் ஹிட்ஸை வச்சு டிவைடை உருவாக்கி சண்டையை உருவாக்கி மக்களை வந்து பிரித்து வச்சுட்டு இருக்காங்க, மியூசிக் லாங்குவேஜ் இல்லை Caste இல்லை அப்படின்னு பேசுவார். ஸோ ஆனால் அப்படி பேசிட்டு நான் முன்னேறி வந்துடுவேன் அப்படின்ட்டு ஒரு இளையராஜா ஒரு ரஹ்மான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லிட்டு இங்கே ஒடுக்கப்படுற சண்டை போட்டுக்கிட்டு இருக்க பலரையும் நீங்கள் சண்டை போடல, நீங்கள் ஒன்றும் பண்ணலை, அதனால தான் நீங்கள் முன்னேறி வரல அப்படின்னு ரொம்ப ஈஸியாக இவங்களோட ப்ரிவிலேஜ் ஐடென்டிஃபை பண்ணாமல் பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் எஸ் சண்டை போட்டு செஞ்சு போராடி செஞ்சு முன்னேறி வரலாம், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் ஏன் நான் மட்டும் போராடிக்கிட்டே இருக்கணும், நான் மட்டும் ஏன்டா சண்டை போட்டே இருக்கணும், அந்த கூமுட்டையை மொதல் சுத்த மூட்டை அமைதியாக இருக்க சொல்லு, அவனை அமைதியாக இருக்க சொல்லுங்கடா அப்படின்றதான் நான் பேசுகிறேன். என் மேலே ஏறி நின்று என்னை மேலே ஏறி வர விடாமலே பண்ணிட்டு இருக்கான்ல, அவன்கிட்ட போய் பேசு. நான் சண்டை போடுற சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறேன், அதனால இவ்வளோ ரைட்ஸையும் இவ்வளோ மாற்றங்களையும் இந்த சமூகத்தில் உண்டாக்க முடிஞ்சிருக்கு. நான் சண்டை போடாமலே இவ்வளோ விஷயம் மாறி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுட்டு பேசு. சாரி பெரிய பாய், நன்றி, வணக்கம். எங்கே போயிடாதீங்க. ஆக்சுவலாக அதில் பெரிய பாய் பேசுறதுக்கு அப்படியே கான்ட்ராடிக்ட் பண்ணுற மாதிரி அவர் இன்னொரு இடத்துல பேசியிருக்காரு. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம அடுத்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அடுத்த வீடியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.